Hi guys, welcome back to our channel. எதுக்கு இந்த லாங் வீடியோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, meal worm ரெடி பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது நம்ம ரெடி பண்ணது அவ்வளோ மீல் வார்ம்ஸ் வந்து வந்திருந்தது. பார்க்கவே இல்லை, ஷார்ட்ஸில் போட்டிருந்திருப்போம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் ஷார்ட்ஸ் ஒரு வீடியோ தான் போட்டிருந்தேன். அது எப்படி செய்கிறது, எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோவாக போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அது எப்படி நம்ம கோழிக்கு கொடுக்கணும், கோழிக்கு கொடுத்ததுக்கப்புறம் அது ப்ராப்ளம் வரும், அது வராமல் எப்படி நம்ம தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மீல்வாமில் நிறையா ப்ரோட்டீன் இருக்குது. அது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கோழியோட க்ரோத் வந்துட்டு சூப்பராகவே இருக்கும். ஒன்றரை மாதத்தில் வளர்கிற க்ரோத் வந்துட்டு ஒரு மாதத்தையே வளர்ந்துடும். ப்ரோட்டீன் அதுதான் முக்கியம், meal worm தான் முக்கியம். எவ்வளோ ஃபுட்டு கொடுத்தாலும் meal worm நம்ம போட்டு தான் ஆகணும். அது எப்படி மேக் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம meal worm வந்துட்டு பழசு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது எவ்வளோ மீல் வார்ம்ஸ் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் வாங்க. அப்படியே இந்த பாக்ஸ்குள்ளே தான் வந்துட்டு வச்சுருக்கிறேன். சுற்றி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள், ஏன்னா எறும்பு போகாமல் இருக்கிறதுக்காக. உள்ளே எவ்வளோ வார்ம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்களா எவ்வளோ வார்ம்ஸ் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அப்படியே கோழிக்கு போட்டிங்கன்னா அவ்வளோ ப்ரோட்டீன், இது சூப்பராக சாப்பிடுவாப்புல. தேவையான பொருட்கள் என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்துட்டு வீணாக போன காய்கறி தான் வேணும். அப்படியே பார்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு, தக்காளி, சவுச்சவு, இது மூணு மட்டும் தான் இருந்தது கடையில் இப்போதைக்கு. சரின்னு சொல்லிட்டு இதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்துட்டு நல்லா கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டு இதை நம்ம ரெடி பண்ணிக்கணும். கட் பண்ணி பீஸ் பீஸாக நான் ஊற்றி வைக்கிறேன். இவ்வளோ காய்கறி மட்டும் போதும், வெட்டி வச்சுருக்கோம் இப்போதைக்கு. மூணு கப்பு வந்துட்டு தவிடு போட்டோன்னா ஒரு கப்பு வந்துட்டு கோழி தீவனம் போடணும். இதை போட்டு நல்லா தண்ணியை போட்டு மிக்ஸ் பண்ணணும். மூணு கப்பு போட்டாச்சு. இப்போ ஒரு கப்பு கோழி தீவனம், இது போதும். இது தண்ணியை ஊற்றிடணும். தண்ணியை ஊற்றி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ரேஷியோவில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இதில் வந்துட்டு அப்படியே காய்கறியை போட்டு பெரட்டணும். இப்போ காய்கறி எல்லாத்தையும் அண்ணக்குடியில் அப்படியே கொட்டணும். கொட்டி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். இதுமாரி பண்ணிவிட்டு மேலே வந்துட்டு பல்லி போகாத மாதிரி மூடி வச்சிடணும். இந்த ஈ ஈ உள்ளே போகணும். ஈ போகிற அளவு ஹோல்ஸ் இருக்கணும், பட் பல்லி போகக்கூடாது. அதேமாரி மூடி வச்சிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் இருக்க meal worm எடுத்துகிட்டு போய் கோழிக்கு போடுறோம். எவ்வளோ சூப்பராக சாப்பிடுதுன்னு மட்டும் பாருங்கள்.
இது ஃபுல்லாக வந்துட்டு meal worm வந்துட்டு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை வந்துட்டு கோழிக்கு போடுவோம் வாங்க. எல்லாமே வந்து ஒயிட்டாக மாதிரி நிற்கிறாப்புல. இதெல்லாம் இவ்வளோ வெயிட்டு கெயின் ஆகிறதுக்கு காரணமே இதுதான். நம்ம எவ்வளோ ஃபுட்டு போட்டாலுமே சரி மீல் வார்மில் அவ்வளோ விஷயம் இருக்குது. இப்போ போடுறேன், எப்படி சாப்பிடுதுன்னு மட்டும் பாருங்க. ப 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 ஃபுட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடும். அப்போ வந்துட்டு என்ன பண்ணணும், வேஸ்ட்டு காய்கறியெல்லாம் வந்துட்டு உள்ளே கொட்டிட்டிங்கன்னா அதுவே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது எல்லாமே பெருசாகிட்டு நீங்கள் அப்படி அப்படியே போட்டிங்கன்னா அப்படி அப்படியே சாப்பிட்ருவாப்புல. இந்தமாரி ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நிறையா meal worm வந்துட்டு ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் நீங்கள்.
ஏ உன்கிட்ட இருக்க பண்ணிட்டான்.
அது எவ்வளோ நாளில் ரெடி ஆகும்னு கேட்டிங்கன்னா அப்படியே ஒரு ஒன் வீக் வச்சுருந்தா போதும். ஒன் வீக் வச்சிருந்து லைட்டாக மேலே தண்ணி தெளிச்சிக்கிட்டே இருந்தால் போதும். லைட்டாக தண்ணி மைல்டாக தெளிச்சாலே போதும். ஒன் வீக்கில் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு meal worm வந்துட்டு ரெடி ஆகிடும். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.